اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நல்வழி வந்து வாழ்ந்து மறைந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும் நம்மனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பிற்குரியவர்களே, அர்த்தமுள்ள ஆன்மீகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்து பெண்களில் ஒரு பெண்மணியை நாம் இன்றைக்கு சிந்தனை கொள்கிறோம். ஒரு ஜோடி கணவன் மனைவி இருந்தால் இந்த மாதிரி இருக்கணும் என்று ஊரே அந்த ஜோடியை பார்த்து பெருமையாக பார்த்தது. அப்படி ஒரு அழகான ஜோடி. சில பேருக்குத்தான் அப்படி மனப்பொருத்தம் அமையும். நல்ல கணவன் நல்ல மனைவி, கருத்தொற்றுமையோடு இருவரும் தோற்றத்தில், அழகில், அந்தஸ்தில், குடும்ப கௌரவத்தில் எல்லாத்திலையும் பொருத்தமாக சேர்ந்திருக்கிற ஒரு ஜோடி. மக்காவிலையும் இதே பேச்சு, பக்கத்தில் உள்ள ஹபஷாவிலையும் இதே பேச்சு, அபிசீனியாவில், மதீனாலையும் இதே பேச்சு. இருந்தால் இந்த மாதிரி ஜோடியாக இருக்கணும். இது யார் விஷயத்தில் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெண் மக்களில் ருகையா ரதியல்லாஹு அன்ஹா என்றொருவர் நமக்கு தெரியும். ருகையா ரதியல்லாஹு அன்ஹாவும் கணவர் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹுவும் ஜோடி சேர்ந்து இருந்த அந்த ஜோடி உலகத்தினுடைய அல்லாஹுவால் வழங்கப்பட்ட அற்புதமான ஜோடி. அவர்களை பார்த்துத்தான் ஊர் உலகமெல்லாம் இப்படி பெருசாக பேசியது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்து பெண்களில் எல்லா ஹிஜ்ரத்தும் பண்ணது ருக்கையா அம்மா மட்டும்தான். இங்கிருந்து ஹபஷாவுக்கு போனாங்க, ஃபஸ்ட்டு ஹிஜ்ரத். ஹபஷாவிலிருந்து திரும்ப இங்கே வந்தாங்க. திரும்ப ரெண்டாவதும் திரும்ப அபிசீனியாவுக்கு போனாங்க, அதுக்கப்புறம் வந்தாங்க, திரும்ப மதீனாவுக்கு போனாங்க. 3 ஹிஜ்ரத்துகள். அனைத்து ஹிஜ்ரத்துகளையும் செய்த பெண்மணி ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா. இந்த வாய்ப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெண் மக்கள்ல வேற யாருக்கும் கிடைக்கல. இன்னொன்று கூட இருக்கு, அப்படியே ஃபேமிலியாக ஹிஜ்ரத்து பண்ணது ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா மட்டும்தான். கணவர் போயிடுவார், மனைவி இங்கே இருப்பாங்க, மனைவி போயிடும், கணவர் எங்கேயாவது இருப்பார். அப்படியே ஃபேமிலியாக போனாங்க. அதனால தான் இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் இப்படி எழுதுவாங்க, ஃபேமிலியாக ஹிஜ்ரத்து பண்ணது இதுவரையும் உலகத்தில் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபேமிலி, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபேமிலி, அதுக்கப்புறம் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு ருக்கையா தம்பதியர்கள். இவங்களுக்கு தான் முதல் முதல்ல அந்த பாக்கியம் கிடைச்சது. அப்படி ஃபேமிலியாகவே போயிட்டாங்க. போய் அபிசீனியாவில் இருந்து அங்கேயே நீண்ட காலம் இருந்து வாழ்ந்து அங்கே இருப்பவர்களினுடைய அனைவரின் வியப்புக்கும் ஆளான அற்புதமான ஜோடி ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹாவை பற்றிய செய்தி என்ன தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய 4 பெண் மக்கள்ல இவங்க தான் அழகானவங்க. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவை விட அழகான்னு நினைப்போம். உண்மை, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவை விடவும் அழகானவர்கள் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா. அதே மாதிரி கணவர் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு, அவர் ஒன்றும் வெளியாளெல்லாம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டிமார்களில், அவர்களுடைய குப்பிமார்களில் உம்மு ஹக்கீம் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி இருந்தாங்க. உம்மு ஹக்கீம் பைதா. அந்த பெண்மணியினுடைய பேரன் தான் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு. ஒரு வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தந்தை வழியிலே இரத்த பந்த சொந்தத்திலேயே சேருகிறார்கள் ஹதரத் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றது போகிறது சின்ன வயசுலேருந்து இந்த பழக்கம் ஹதரத் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக இருந்தது. கடைசியாக தங்களுடைய ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தங்களுடைய மகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி கொடுத்துட்டாங்க. நமக்கு தெரியும், ஹதீஜா அம்மா வயிற்றுல பிறந்த 4 பிள்ளைங்க. மூத்தது ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா, ரெண்டாவது ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா, மூணாவது உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா, நாலாவது தான் ஃபாத்திமா ரதியல்லாஹு. இப்போ மூத்த பிள்ளைக்கு அடுத்தது ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா, ரெண்டாவது புள்ள. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நபி பட்டம் ஹிராமலை குகையில் வகி வர்றதுக்கு சரியா 7 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பிறந்துட்டாங்க. அப்படின்னா என்ன, சுமார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வயது 33.
அப்போ ஹதீஜா அம்மாவுடைய வயது மீறிப்போனால் 35 அல்லது 36. நமக்கு இங்கே சந்தேகம் வரலாம், இல்லையே ஹதீஜா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகிறப்ப 40 வயசாச்சே, அப்படின்னா அதுக்கப்புறம் நிறைய வருஷம் கழிச்செல்லாம் குழந்தை பிறந்திருக்கணும் என்றெல்லாம் நமக்கு சந்தேகம் வரலாம். இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய பேர் திருமணத்தின் போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு வயது 40 என்பதை மறுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஒரு 3 அல்லது 4 ஆண்டுகள் தான் மூப்பாக இருந்தார்களே தவிர 40 வயசில் திருமணம் நடந்தது என்கிற அறிவிப்பு ஆக பலவீனமானது என்றும் அநேகமாக உலமாக்களால் அந்த அறிவிப்பு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கே கவனிக்கத்தக்கது. சரி, 33 வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய 33வது வயதில் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்தார்கள். அற்புதமான வளர்ப்பு, நல்ல குணங்களோடு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வளர்த்தார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய 4 பெண்மக்களும் ஒரே நாளில் இஸ்லாத்தை ஏற்றார்கள். உலகத்தில் ஒரு குடும்பம் அப்படியே கொத்தாக இஸ்லாத்தில் சேர்ந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம். முதற்கட்டமாக ஹதீஜா அம்மா சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரே நாள் நம்ம தகப்பனாரு தன்னை நபின்னு அறிவிக்கிறாரு என்று சொல்லுகிற போது ஊர் உலகத்தில் உள்ளவங்கெல்லாம் ஈமான் கொள்றப்ப அப்புறம் பெத்த பிள்ளைங்க வேற என்ன, ஒரே நாளில் 4 பெண்மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோற்றம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இருந்துச்சு, மருமகனுக்கு. ஒரு ஹதீஸில் கூட இப்படி வரும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி இருக்காங்கன்னு வரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வழி. எனவே தோற்றங்கள் கூட ஒரே மாதிரியாக இருக்கும், நிறைந்த பேரழகு. அதே போல ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹாவும் பேரழகு. ஒரு அற்புதமான ஜோடியாக அமையப்பெற்ற இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உத்தரவின் பேரில் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு போனார்கள். அங்கே இருக்கிறப்போ 2 பேர்த்துக்கும் குழந்தை பிறந்தது. எங்கே? அபிசீனியாவில். குழந்தைக்கு அப்துல்லான்னு பேர் வச்சாங்க. குரானில் 2 இடத்துல இந்த பேர் ஆகச் சிறந்தது என்பதற்கு ஆதாரமாக குரானுடைய 2 இடங்கள் வருகிறது. ஒன்று சூரா மரியம், இன்னொன்று சூரா ஜின்னு. மரியமிலே ஈசாவின் மகன் தன்னை அப்துல்லா என்று அறிவிக்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை அப்துல்லா என்று அறிவிக்கிறார். காம அப்துல்லாஹி எதுஊஹு என்று சூரத்துல் ஜின்னிலே கூட அப்துல்லா என்கிற பெயர் இடம்பெறும். அதனால ருக்கையா அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, பையனுக்கு அப்துல்லான்னு பேர் வச்சுட்டாங்க. கட்டி கொடுத்த ஒரு புள்ள அதுக்கு குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொன்னால் பார்க்கறதுக்கு எவ்வளவு ஆசையாக இருக்கும். இங்கே மக்காவில் நிலைமை என்ன தெரியுமா? அங்கே குழந்தை பிறந்திருக்கிற நேரம் கடுமையான சிரமத்தில் இருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதீஜா அம்மையார் எல்லாம். ஏன்னா ஊரை விட்டு ஒதுக்கி பாய்க்காட்டு செஞ்சு ஊர் விளக்கு செய்து அவங்களை எல்லாம் ஷுஅபே அபி தாலிப் என்ற இடத்துல வைத்திருந்த நேரம். மனசு துடிக்குது, எப்படியாவது நம் புள்ள பெத்த பையனை போய் பார்க்கணுன்னு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு, ருக்கையாவுக்கு குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு இருப்பு கொள்ளலை. எப்படியாவது என் பிள்ளைக்கு குழந்தை பிறந்திருக்கு, நான் போய் பார்க்கணும். இது எல்லா தாய்க்கும் உள்ளது தானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் தான் பேரனை பார்க்கணுன்னு ஆசை. ஆனாலும் போக முடியாத சூழ்நிலையில் அந்த குழந்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் காட்டுவதற்காக வேண்டி உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு, ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா தம்பதியினர்கள் பிறந்த அப்துல்லாவை தூக்கி கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஊர்விளக்கு செய்யப்பட்ட இடத்துல வந்து காட்டி கொண்டு போனார்கள். இந்த ஹதரத் அப்துல்லா நீண்ட நெடிய வரலாறுகளுக்கு சொந்தக்காரர். அப்துல்லான்னு குழந்தை பிறந்த உடனே எல்லாரும் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னையிலிருந்து அபு அப்துல்லான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்துல்லாவுடைய தந்தைன்னு. பொதுவாக அரபுகள்கிட்ட அது வழக்கம், பிறந்த குழந்தையை வச்சு தந்தைன்ற பேரை சேர்த்தி அப்படி கூப்பிடுறது அப்படிங்கிறது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகன் உஸ்மான் அபு அப்துல்லாவாக மாறிவிட்டார். அபிசீனியாவில் இந்த ஜோடி உஸ்மான் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா 8 வருஷங்கள் அங்கே இருந்தார்கள். 8 வருஷங்கள் இருந்தார்கள். இப்போ என்னன்னா, ஹிஜ்ரி 2 மதீனாவில் பத்ர் யுத்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. பத்ர் யுத்தம் முடிந்து இன்னும் ரசூலுல்லாஹ் கூட வரல. பத்ரில் வெற்றின்னு போய் ஊரில் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஸைத் இப்னு ஹாரிதா பத்ர் வெற்றின்னு சொல்றதுக்கு வர்றாரு. வரும்போது பார்த்தா ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தாயிட்டாங்க. மிகச்சின்ன வயசுல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த பெண் மகவும் 30 வயசை தாண்டலை. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா மட்டும் மௌத்தாகிறப்ப 31 வயசுன்னு சொல்றாங்க. மௌத்தாயிட்டாங்க பத்ர் நடந்தப்போ. இந்த குழந்தை அப்துல்லா யாருமே இல்லை. இப்போ என்ன செய்ய முடியும்? அடுத்த காலா, அதாவது ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹுடைய தங்கச்சியை 2 பேர் தான் இருக்காங்க, உம்மு குல்தும் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹாட்ட அவங்க கூடயே இருந்தாங்க. முதல்ல வஃபாத்தான உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே 9 மாதம் வச்சிருந்தாங்க அப்துல்லாவை. பேரன் எங்கே கொண்டு போய் விட முடியும்? கூடவே 9 மாதம் வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு உம்மு குல்தூம் ரலியல்லாஹு அன்ஹா வளர்த்தார்கள். நீண்ட நெடிய பாரம்பரியமும் வரலாறும் இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுக்கு உண்டு. இவங்க பல்லாண்டு காலம் வாழ்ந்தார்கள். ஹுசைன் ரதியல்லானுடைய மகன் ஜைனுல் ஆபிதீன் ரதியல்லாஹு அன்ஹுக்கு இந்த அப்துல்லா உஸ்தாதுன்னு சொல்றாங்க. இவர் சின்ன வயசிலேயே இறந்து போனதாக உள்ள அறிவிப்பு பலவீனமானது என்று எழுதுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர மக்களில் மிகப்பெரிய கல்வி பணி ஆற்றிய பெருமைக்குரிய பேரர்களில் இவரும் ஒருவர். எந்த அளவிற்கென்றால் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹாவினுடைய பெயரை நிலைக்கச் செய்த பெருமை அவர்களுடைய மகன் இந்த அப்துல்லாவுக்கு உண்டு. அற்புதமான ஜோடியாக அமைந்த இந்த ருக்கையா உஸ்மான் தம்பதியினர்கள் கவனிக்க வேண்டும். மனைவிக்காக கணவனும் கணவனுக்காக மனைவியும் தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்ததால் இவர்கள் வாழ்க்கையின் உயரம் வரை வென்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஜோடியைப் போல இஸ்லாமிய ஜோடிகளை கருத்தொற்றுமையோடும் நல்ல ஆரோக்கியமான குடும்ப நலன்களோடும் குடும்பம் நடத்துவதற்குள்ள தௌஃபீகை அல்லாஹ் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.